கர்ப்பம் தரிக்காமல் இருந்ததால் நானும் என் கணவர் விஜயும் மருத்துவரை சந்திக்க சென்றோம். மருத்துவமனையில் வரவேற்பறையில் அமர்ந்திருந்த போது எனக்குள் பதட்டம் அதிகரித்தது. என் கணவர் விஜய் என்னையே உற்று பார்த்து கொண்டிருந்தார். நானும் அவரை பார்த்துவிட்டு பார்வையை திருப்பிக் கொண்டேன். காரணம், இங்கு ஒரு ஆண் மருத்துவர் தான் இருக்கிறார் என்று கேள்விப்பட்டிருந்தேன். இங்கேயும் ஒரு பெண் மருத்துவர் இருந்திருக்க கூடாதா? ஒரு ஆண் மருத்துவரிடம் எப்படி என் உடல் உபாதைகளை பற்றி பேசுவது? அவர் கேட்கும் கேள்விகளுக்கு எப்படி பதிலளிப்பது என்று எண்ணி என் மனம் கலங்கியது. சாவந்தவாடி என்ற சிறிய கிராமத்தில் பிறந்து வளர்ந்த எனக்கு திருமணத்திற்கு பிறகு புனே போன்ற பெருநகரத்தின் நவீன வாழ்க்கை பழக்கப்படவில்லை. என் கிராமத்து பண்பாட்டின் காரணமாக எனக்கு வெட்கமும் கூச்சமும் அதிகமாக இருந்தது. பெண் மருத்துவரிடம் தான் சிகிச்சை பெற வேண்டும் என்று நான் விஜயிடம் முன்பே கூறியிருந்தேன். ஆனால் விஜய், இங்கிருக்கும் டாக்டர் அருணின் கைகளில் ஏதோ மந்திரம் இருக்கிறது என்று கேள்விப்பட்டேன். அவரின் சிகிச்சை பெற்ற யாரும் ஏமாந்து போனதில்லை என்று வற்புறுத்தினார். இருந்தும் என் மனம் சமாதானம் அடையவில்லை. அப்போது ஒரு செவிலியர் வந்து காவ்யா யார் என்று கேட்டார். இவள் தான் என் மனைவி காவ்யா என்று கூறிய விஜய் என் கையை பிடித்து கொண்டு எழுந்தார். ஆனால் செவிலியரோ, நீங்கள் இங்கே இருங்கள், நோயாளியை மட்டுமே உள்ளே வர சொன்னார் என்றார். விஜய் என் கை விடுவித்துவிட்டு, காவ்யா பயப்படாதே, உள்ளே சென்று டாக்டர் கேட்பதற்கு உண்மையாக பதில் சொல் என்று ஆறுதல் கூறினார். ஆனாலும் என் பயம் விலகவில்லை. நான் செவிலியருடன் டாக்டர் அருணின் அறைக்குள் நுழைந்தேன். விஜய் சொன்னது போல் அந்த மருத்துவர் மிகவும் வயதானவராக இருப்பார் என்று நினைத்த எனக்கு அங்கு கண்ட காட்சி அதிர்ச்சி அளித்தது. டாக்டர் அருண் மிகவும் வயதினராகவும் கம்பீரமாகவும் இருந்தார். அவர் என் கணவர் விஜயின் வயதுடையவராக இருக்கலாம். அவர் என்னை எதிரில் இருந்த நாற்காலியில் அமர சைகை காட்டினார். நான் அமர்ந்தும் செவிலியரை வெளியே செல்ல சொல்லிவிட்டு கதவை மூடிவிட்டு தாளிடச் சொன்னார். இதை கேட்ட என் இதயம் படபடக்கத் தொடங்கியது. எனக்குள் ஒருவித பயமும் குழப்பமும் ஏற்பட்டது. செவிலியர் வெளியேறி கதவை மூடினார். டாக்டர் அருண் என்னை பாதத்தில் இருந்து தலை வரை கூர்ந்து பார்த்தார். பிறகு சில கேள்விகளை கேட்கத் தொடங்கினார். உங்களுக்கு திருமணமாகி எத்தனை ஆண்டுகள் ஆகின்றன? ஆறு ஆண்டுகள். உங்கள் கணவருடன் நெருக்கமாக இருக்கும்போது மகிழ்ச்சியாக உள்ளீர்களா? இந்த கேள்வியை கேட்டதும் நான் வெட்கத்தால் தலை குனிந்தேன். அடுத்து அவர், கர்ப்பம் தரிக்காமல் இருக்க எவ்வளவு காலமாக மாத்திரைகள் எடுத்து வந்தீர்கள் என்று கேட்டார். கடந்த இரண்டு ஆண்டுகளாக என்று நான் பதிலளித்தேன். இதற்கு முன்பு நீங்கள் எப்போதாவது கர்ப்பம் தரித்ததுண்டா என்று அவர் கேட்டபோது நான் மெதுவாக, திருமணமாகி ஒரு வருடத்தில் கர்ப்பமானேன். ஆனால் அந்த குழந்தையை நான் பெற்றெடுக்க முடியவில்லை என்று கூறினேன். உண்மையில் அந்த குழந்தையை நான் பெற்றெடுக்க முடியாமல் போனதற்கான காரணத்தை நான் மருத்துவரிடம் மறைத்தேன். சிறிது நேரம் கழித்து அவர், சரி, நீங்கள் எதிரில் இருக்கும் படுக்கையில் படுங்கள், நான் உங்களை பரிசோதிக்க வேண்டும் என்றார். இதை கேட்டு நான் அதிர்ச்சியடைந்தேன். நான் உங்களால் பரிசோதனை செய்து கொள்ள மாட்டேன் என்று தைரிய வரவழைத்து உரக்கச் சொன்னேன். என் பேச்சை கேட்டு சிறிது நேரம் என்னை பார்த்து கொண்டிருந்த அவர் சிரித்துவிட்டு, என்ன ஆயிற்று? ஒரு ஆண் மருத்துவரிடம் தான் சிகிச்சைக்கு வந்துள்ளீர்கள் என்பது உங்களுக்கு தெரியாதா என்றார். நான் கோபமாக, இங்கு நீங்கள் ஒரு பெண் மருத்துவரை வைத்திருக்க வேண்டும் என்றேன். இங்கு வரும் ஒவ்வொரு பெண்ணையும் நான் பரிசோதிப்பது வழக்கம்தான். யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு தயக்கம் இருந்தால் நீங்கள் இங்கு வந்திருக்கவே வேண்டாம். என் நேரத்தை வீணடிக்கிறீர்கள் என்று கோபமாக சொல்லிவிட்டு மேஜையில் இருந்த மணியை அடித்தார். செவிலியர் உள்ளே வர இவர்களுடைய கணவரை உள்ளே அனுப்புங்கள் என்று கூறினார். விஜய் உள்ளே வந்தார். அருண், உங்கள் மனைவி என்னிடம் ஒத்துழைக்க மறுக்கிறார். அவருக்கு பெண் மருத்துவர் தான் வேண்டுமாம். அவருக்கு சிகிச்சை அளிக்கும் எண்ணம் இல்லை என்றால் நீங்கள் ஏன் என் நேரத்தை வீணாக்குகிறீர்கள் என்று கேட்டார். விஜய் கோபத்துடன் என்னை பார்த்தார். நீங்கள் இவளை வீட்டிற்கு அழைத்து செல்லுங்கள். இவள் மனதை தயார் செய்யுங்கள். முழு மனதோடு தயாரான பிறகு திரும்பி வாருங்கள் என்று டாக்டர் அருண் கூறினார். விஜய் என்னை பார்த்து எழுந்து வர சைகை காட்டினார். நான் அமைதியாக அறையை விட்டு வெளியேறினேன். வீட்டிற்கு வரும் வழியில் விஜய் என்னை பார்த்து கத்தி தீர்த்தார். கடந்த ஐந்து ஆண்டுகளாக உன் சிகிச்சைக்காக எவ்வளவு பணம் செலவு செய்தேன். ஒவ்வொரு முறையும் தோல்வியே மிஞ்சுகிறது. இந்த டாக்டரை நம்பினால் நிச்சயம் குழந்தை பிறக்கும் என்று நினைத்தேன். உன் அடங்காத பிடிவாதம் என்னால் தாங்க முடியாது. இப்படியே போனால் உன்னை என் வாழ்க்கையிலிருந்து நிரந்தரமாக நீக்கி விடுவேன். என் குடும்ப வாரிசு எனக்கு இந்த ஆண் வேண்டும் என்று கத்தினார். விஜயின் பேச்சை கேட்டு நான் வெடித்து கிளம்பினேன். திருமணமான சில மாதங்களிலேயே நான் கர்ப்பமானேன். அப்போது ஏன் என்னை அப்படி துன்புறுத்தினாய்? அதனால் தான் அந்த குழந்தை இந்த உலகை பார்க்கவில்லை. இப்போது நான் கர்ப்பம் அடையாமல் இருப்பதற்கு காரணம் நீதான், என் தவறு அல்ல. இப்போ ஆண் மருத்துவரிடம் சிகிச்சை பெற சொல்கிறாயா? நான் ஒருபோதும் ஆண் மருத்துவரிடம் சிகிச்சை பெற மாட்டேன் என்று ஆக்ரோஷமாக பேசினேன். நான் கத்தியதை கேட்டு விஜய் காரின் வேகத்தை அதிகரித்தார். பயந்து போன நான் அமைதியாக ஜன்னல் வழியாக வெளியே பார்க்க ஆரம்பித்தேன். எனக்கு விஜயை நன்கு தெரியும். ஆறு வருட வாழ்க்கையில் அவன் கோப நன்கு உணர்ந்திருக்கிறேன். நான் இன்னும் பேசினால் அவன் வேகத்தை மேலும் அதிகரிப்பான். நாங்கள் வீட்டிற்கு வந்ததும் நான் இறங்குவதற்கு முன்பே விஜய் கோபமாக இறங்கி கதவை ஓங்கி அடித்தார். வீட்டின் பூட்டை திறக்கும் போதே அவர் கோபம் தெரிந்தது. இன்று நான் தப்ப முடியாது என்று எனக்கு புரிந்தது. திருமணத்திற்கு பிறகு என் வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்று எதுவும் இருந்ததில்லை. எந்த ஒரு சாதாரண விஷயமும் அவருக்கு பிடிக்காமல் போனாலும் என் வாழ்க்கை நரகமாக்கி விடுவார். நான் வீட்டிற்குள் நுழைந்ததும் விஜய் என் கையை பிடித்து இழுத்து சென்று அறைக்குள் தள்ளினார். உன் வாய் ரொம்ப தான் நீளமாக பேசுகிறது. எனக்கு இவ்வளவு பிடிவாதம் பிடிக்காது என்று உனக்கு தெரியாதா? இன்றைக்கு உன்னை விடுவிக்கிறேன். ஆனால் நாளை மீண்டும் அதே மருத்துவரிடம் செல்ல வேண்டும். நீ அமைதியாக சிகிச்சை பெற வேண்டும் என்று கர்ஜித்தார். மறுநாள் விஜய் என்னை மீண்டும் டாக்டர் அருணிடம் அழைத்து சென்றார். நான் அறைக்குள் சென்றதும் டாக்டர் சிரித்துக்கொண்டே சென்று படுக்கையில் படுங்கள் என்றார். இந்த முறை நான் எதுவும் பேசவில்லை. அமைதியாக படுத்தேன். அவர் அறையின் விளக்கை அணைத்தார். எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது.
இது என்ன விதமான சோதனை? விளக்கை அணைத்துவிட்டு டாக்டர் என்ன செய்ய போகிறார் என்று யோசித்தேன். நீங்கள் ஏன் விளக்கை அணைத்தீர்கள் என்று கேட்டேன். இதுதான் என் சிகிச்சையின் முறை என்று கூறிய டாக்டர் என்னை நெருங்கி வந்தார். நான் என் பழைய நினைவுகளில் மூழ்கினேன். திருமணம் ஆன புதிதில் விஜயும் அவர் தாய் லட்சுமி அம்மாவும் தான் இருந்த. லட்சுமி அம்மாள் மிகவும் பாசமானவர். ஆனால் விஜய் சில நேரங்களில் அன்பாகவும் சில நேரங்களில் மிகவும் கோபமாகவும் நடந்து கொள்வார். நான் முதல் முறை கர்ப்பமான போது என் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது. லக்ஷ்மி அம்மாள் என்னை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார். நான் கர்ப்பமாக இருப்பதாக டாக்டர் தெரிவித்தார். எனக்கு அளவில்லா ஆனந்தம். விஜய் மாறிவிடுவார் என்று நினைத்தேன். ஆனால் லக்ஷ்மி அம்மாள் விஜயிடம் சொன்னபோது அவன் கோபத்தால் சிவந்த கண்களுடன் மௌனமாக இருந்தான். அன்றிரவு அறைக்குள் சென்றபோது விஜய் சிகரெட் புகைத்து கொண்டிருந்தார். அறை முழுவதும் புகை மண்டலமாக இருந்தது. கல்யாணம் ஆகி சில மாதங்கள் தான் ஆகிறது. எனக்கு இப்போது குழந்தை வேண்டாம். நீ கிராமத்து பெண், வாழ்க்கையை எப்படி அனுபவிக்க வேண்டும் என்று தெரிந்து கொள். இப்போதே குழந்தையை சுமக்கும் பொறுப்பு எனக்கு வேண்டாம் என்று கூறினார். நான் அதிர்ச்சி அடைந்தேன். இது கடவுளின் ஆசீர்வாதம். நான் விரும்பி எதுவும் நடக்கவில்லை என்றேன். எனக்கு எப்போது குழந்தை வேண்டுமோ அப்போதுதான் வரும். இதில் கடவுளின் விருப்பம் எதுவும் நடக்காது என்று கூறிவிட்டு விளக்கை அணைத்துவிட்டு படுத்துவிட்டார். அன்றிரவு முழுவதும் நான் தூங்கவில்லை. காலையில் நான் லட்சுமி அம்மாவிடம் நடந்ததை கூறினேன். விஜய் கிளம்பும் போது என்னை கிளம்பி மருத்துவமனைக்கு வருமாறு கட்டளையிட்டான். அப்போது லட்சுமி அம்மாள், விஜய், காவியா எங்கும் வரமாட்டாள், உனக்கு எச்சரிக்கை, இப்படிப்பட்ட சிந்தனையை மீண்டும் உன் மனதில் கொண்டு வராதே என்று கத்தினார். விஜய் கோபத்துடன் வெளியேறினான். நான்கு நாட்களாக அவன் வீட்டிற்கு வரவில்லை. நான்கு நாட்களுக்கு பிறகு விஜய் வீட்டிற்கு திரும்பி வந்தான். கண்களில் கோபம் எரிந்தது. அவனுக்கு உணவு பரிமாறினேன். அதை தரையில் தூக்கி எறிந்து என் கண்களுக்கு முன்னால் இருந்து போ என்றான். லக்ஷ்மி அம்மாள் என்னை பார்த்து உள்ளே செல் என்று சைகை காட்டினார். நான் உள்ளே சென்று கதறி அழுதேன். லக்ஷ்மி அம்மாள் அவனிடம் பேசிக் கொண்டிருந்தார். எனக்கு தெரியும் அவன் என்ன நினைக்கிறான் என்று. விஜய் என்ன செய்ய சொல்கிறானோ அதை செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தேன். இல்லை என்றால் அவனுடன் வாழ முடியாது. விஜய் அறைக்குள் வந்தான். நான் பேசுவதற்குள் அவன் என்னை தரையில் தள்ளி என் வயிற்றில் உதைக்கத் தொடங்கினான். நான் அலறினேன். அவன் நான் சாதாரணமாக வெளியே வர முயன்றேன். நீதான் பிடிவாதமாக இருக்கிறாய் என்று கத்தினான். என் சத்தம் கேட்டு லக்ஷ்மி அம்மாள் கதவை தட்டி அழுதார். விஜயிடம் கெஞ்சினார். ஆனால் அவன் கதவை திறக்கவில்லை. அவன் அடித்த அடியில் நான் மயங்கி விழுந்தேன். என் கரு சிதைந்து போயிற்று. லக்ஷ்மி அம்மாள் அழுது கொண்டே, இவளை மருத்துவமனைக்கு அழைத்து செல், இல்லையென்றால் இவள் இறந்து விடுவாள் என்று விஜயிடம் கெஞ்சினார். அவன் அங்கிருந்து நகரவில்லை. லக்ஷ்மி அம்மாள் ஆம்புலன்ஸை அழைத்து என்னை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார். சில நாட்களுக்கு பிறகு நான் வீட்டிற்கு திரும்பினேன். விஜய் என்னிடம் பேசவில்லை. அவன் முகத்தை பார்க்கவும் எனக்கு பிடிக்கவில்லை. நான் தவறு செய்துவிட்டேன் என்று வருந்தினேன். அம்மா சொன்னதை கேட்டு நான் படித்திருந்தால் இன்று நான் ஒரு வேலையுடன் என் காலில் நின்றிருக்க முடியும். ஆனால் இப்போது நான் விஜயின் தயவில் வாழும் ஒரு அபலையாக ஆகிவிட்டேன். லக்ஷ்மி அம்மாள் என்னை தன் தாயைப் போல கவனித்துக் கொண்டார். ஆனால் சிறிது காலத்திலேயே லக்ஷ்மி அம்மாளும் என்னை விட்டு பிரிந்தார். இப்போது நான் தனியாகி விட்டேன். விஜய்க்கு யாருக்கும் பயமில்லை. அவன் தினமும் என்னை தாக்கினான். பொருட்களை உடைத்தான். ஒரு நாள் திடீரென எனக்கு இப்போதே குழந்தை வேண்டும் என்றான். எனக்கு இது அதிர்ச்சியை தந்தது. எனக்கு இப்போது தாய்மை அடைய விருப்பமில்லை. என் விருப்பம் செத்துவிட்டது. விஜய் குழந்தைக்காக நான் எடுத்து வந்த மாத்திரைகளை நிறுத்தினான். இருந்தும் எனக்கு கருத்தரிக்கவில்லை. ஒரு ஓடிவிட்டது. பிறகு விஜய் என்னை ஒரு பெண் மருத்துவரிடம் அழைத்து சென்றான். அவர் என்னை பரிசோதித்துவிட்டு உங்கள் முதல் கர்ப்பத்தில் ஏதோ தவறு நிகழ்ந்திருக்க வேண்டும். அதனால் நீங்கள் இனிமேல் தாயாக முடியாது என்று கூறினார். விஜய் எனக்கு அளித்த கொடுமையின் காரணமாக தாய்மை அடையும் வாய்ப்பை இறைவன் என்னிடம் இருந்து பறித்து விட்டான் என்று நான் நினைத்தேன். பிறகுதான் எனக்கு ஒரு உண்மை புரிந்தது. லக்ஷ்மி அம்மாள் தன்னுடைய மொத்த சொத்தையும் விஜய்க்கு பிறக்கப் போகும் குழந்தையின் பெயரில் எழுதி வைத்திருந்தார். விஜய்க்கு ஒரு மகன் பிறக்கும் வரை அந்த சொத்து அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கும் என்று நிபந்தனை இருந்தது. அவனுக்கு சொத்துதான் முக்கியம். குழந்தையில் எந்த விருப்பமும் இல்லை. அதற்காகத்தான் அவன் என்னை மீண்டும் அந்த டாக்டர் அருணிடம் அழைத்து வந்தான். அறைக்குள் இருட்டில் டாக்டர் அருண் என்னிடம் வந்து ஊசி போட்டார். நான் மயங்கி விழுந்தேன். எவ்வளவு நேரம் மயங்கி இருந்தேன் என்று எனக்கு தெரியவில்லை. கண் விழித்த போது நான் மருத்துவமனையில் ஒரு தனி அறையில் இருந்தேன். கையில் ட்ரிப்ஸ் ஏற்றப்பட்டு இருந்தது. எனக்கு எதுவும் நினைவில் இல்லை. சிறிது நேரத்தில் டாக்டர் அருண் அறைக்குள் வந்தார். அவர் போனில் பேசிக் கொண்டிருந்தார். எல்லாம் சரியாக முடிந்தது. உங்கள் மனைவி இப்போது கர்ப்பமாக இருக்கிறாள் என்று அவர் சொன்னதை கேட்டதும் என் தலையே சுற்றியது. நான் இங்கே எவ்வளவு காலமாக இருக்கிறேன்? எனக்கு என்ன நடந்தது? நான் மயக்கத்தில் இருக்கும்போது எப்படி கர்ப்பமானேன்? கேள்விகள் என் மனதில் சுழன்றன. நான் எழுந்ததை கண்ட டாக்டர் அருண் சிரித்துக்கொண்டே இப்போது பரவாயில்லையா என்றார். நான் கோபத்துடன் நீங்கள் யாரை பற்றி பேசினீர்கள்? யார் கர்ப்பமாக இருக்கிறார் என்று கேட்டேன். அவர் சிரித்துக்கொண்டே உனக்குத்தான் சிகிச்சை அளித்தேன். உன் கணவரின் சம்மதத்துடன் தான். எவ்வளவு நாளாக நான் மயக்கத்தில் இருக்கிறேன்? என்ன செய்தீர்கள் என்று கேட்டேன். நீ கடந்த ஒரு வாரமாக மயக்கத்தில் இருந்தாய். உனக்கு சிகிச்சை அளித்தேன். உன் கணவருக்கு குழந்தை வேண்டும். ஆனால் இயற்கையான முறையில் அது சாத்தியமில்லை என்பதால் இது செய்யப்பட்டது என்று கூறினார். இதை கேட்டதும் என் கண்களில் கண்ணீர் வழிய தொடங்கியது. விஜயின் வெறுப்பு என் மனதில் நிறைந்தது. தன் விருப்பத்தை நிறைவேற்ற அவன் எந்த எல்லைக்கும் செல்வான் என்று எனக்கு தெரியாது. ஒன்பது மாதங்களுக்கு பிறகு நான் ஒரு அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுத்தேன். எனக்கு பிரசவமான அன்று விஜய் வேலையில் இருந்தார். டாக்டர் இந்த செய்தியை அவனிடம் தெரிவித்த போது அவன் சந்தோஷத்தில் வேகமாக காரை ஓட்டி மருத்துவமனைக்கு வந்து கொண்டிருந்தான். ஆனால் வழியிலேயே விபத்தில் சிக்கி உயிரிழந்தான். குழந்தையை பார்க்க வேண்டும் என்ற பாக்கியம் அவனுக்கு கிடைக்கவில்லை. அவன் இறந்ததற்கு எனக்கு துளியும் துக்கம் இல்லை. அவன் மனித உருவ ஒரு அசுரன். அவன் தன்னை கடவுளை விட பெரியவன் என்று நினைத்தான். அவனுக்கு வேண்டும் போது குழந்தையை கொடுக்கலாம், வேண்டும் போது உருவாக்கலாம் என்று நினைத்தான். ஆனால் மனிதனை விட பெரிய ஒருவன் மேலே இருக்கிறான் என்பதை மறந்துவிட்டான். அவனின்றி ஒரு அணுவும் அசையாது. விஜயின் இறுதி சடங்குகள் முடிந்தன. என் கண்களிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரவில்லை. கணவன் இறந்த அதிர்ச்சியில் நான் அழவில்லை என்று எல்லோரும் நினைத்தனர். ஆனால் எனக்கு எந்த அதிர்ச்சியும் இல்லை. விஜய் இறந்த பிறகு என் வாழ்க்கை மெதுவாக திருந்த தொடங்கியது. லக்ஷ்மி அம்மாள் என் மகனின் பெயரில்தான் சொத்து எழுதி வைத்திருந்தார். நான் என் குழந்தைக்காக இரவு பகல் உழைக்க தொடங்கினேன். என் குழந்தைக்காக தைரியமாக நின்றேன். என் எதிர்காலத்தை தன் குழந்தையிடம் கண்டேன்.
இது போன்ற கதைகளை தொடர்ச்சியாக கேட்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே.